இதுல வந்துருவியா?
சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா. ஆஹா ஆஹா ஆஹா, அப்படிதான் ராசா. சுனிலாங்க வா, உள்ள வா. ரொம்ப காலை தூக்கி தூக்கி ஆடாத,
என் காலு நான் தூக்கி ஆடுறேன்.
தூக்கி ஆடாத, தூக்கி ஆடாதம்மா. எதுக்குன்னு கேளு.
எதுக்குடா?
இப்படிதான் எங்கள் வீட்டு பக்கத்துல இருக்கிற புள்ள என் கூட முந்தானத்து என் கூட ஒரு ஆட வந்திருந்தா அங்கே பாரு,
இல்ல அங்க பாரு, கூட ரெண்டு.
வறுப்பு வறுப்பு நடக்கு. ஆமாம், காலை தூக்கி தூக்கி ஆடிச்சு.
சரி
எம்மா பரட்டு கிழிஞ்சி ரெண்டா கிழிஞ்சி அப்படியே தொங்கிட்டு கிடக்கு. வடை பாவாடை உனக்கு நல்ல அகலம், அகலமா உள்ள பாவாடை.
பாவாடை பாவாடை கிளியுது.
இந்த பிள்ளைக்கு அகலமா உள்ள வடை. உன் வாயை கொண்டு வைய பக்குவமா இருக்கும். ஏற்கனவே மாச கடைசியில் கிடக்கு.
லைட்டு பத்தாது, லைட்டு பத்தலை. இதில் எடுத்துடலாமா பேசாம? சரி ஆஃப் பண்ணுங்க. அதை ஆஃப் பண்ணிடுங்க, இதில் எடுத்துருவோம். லைட்டு பத்தாது.
லைவ் 7 இன்னொரு லைவ் போட்டுடலாமோ?
இல்லைன்னா கை வலிக்காது.
Super super. நீங்க அடிக்கிற அடியில ரெண்டு பிள்ளைகளுக்கும் பாவாடை கிழிஞ்சுக்கிட்டு தொங்கணும்.
ஆல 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 hello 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 hello. எவ்வளோ? ஏய், ஆஹா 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 ஆஹா, ஊம்பு குளவா? ஏய் ஏய், ஆ, மைக்க தூக்கு, மைக்க தூக்கு, மைக்க தூக்கு, மைக்க தூக்கு, துணி பிரி. ஆஹா, ஏம்மா அதை தூக்குனாலும் சரி, இதை தூக்குனாலும் சரி, நீ ஆமா, எதையாச்சும் ஒன்று தூக்கிக்கிட்டு செஞ்சா சரி. தூக்காம தான் செய்ய முடியாது, தூக்காம தான் எதுவுமே செய்ய முடியாது. ஆள ஹால ஹால ஹால. ஏய் பொம்பளை புள்ள, ஏ பொம்பளை புள்ள, ஏ நீ வாப்பா.
நின்னா கூட வலிக்காத வலிக்கு உட்காந்தா வலிக்கு.
எவ்வளோ?
என்னையா
ஆஹா எம்மா, அப்புறம் ஆரம்பிச்சிருவோமா?
சொல்லுங்கய்யா, ஆரம்பிக்கலாமே.
நம்ம ஆரம்பிக்கணும், என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
என்ன சாத்த ஒழுங்கா போடுங்கண்ணே.
ஆமா, அப்பல இருந்து காட்டிக்கிட்டே இருக்காரு பார்த்துக்கோ இந்த பிள்ளைய.
நல்ல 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 சட்டியா, கம்பெனி சட்டியா விகேசியில் வாங்கி போடுங்க.
ஆமா, செருப்பு தானே இருக்கு, சட்டி கிடையாதே.
விகேசியில் சட்டி கிடையாதா? பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஆமா, ஆ ஆரம்பிக்கலாமே.
ஏம்மா அப்புறம் நம்ம ஆரம்பிச்சிருவோமா? நம்ம ஆரம்பிக்கணும்னா என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
என்ன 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 ஏன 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 உங்க சிப்பை போடுங்க, உங்க சிப்பை போடுங்க.
சிப்பே இல்லை, சிப்பே இல்லை.
டேய், அதுல சிப்பே கிடையாதுப்பா.
யாருக்குனே பிள்ளைய பன்னி காய்ச்சல இருந்து இப்பதான் கூட்டு வந்திருக்கேன்.
அந்த பையன் பறவை காய்ச்சல்ல இருக்கான்.
ஆமா, நான் பறவை காய்ச்சல இருக்கேன்.
ஆமா, அவனுக்கு சிக்கன் குனியா.
இந்த பிள்ளைக்கு சிக்கன் சுனியா, சிக்கன் குனியா.
யோ அப்படி சொல்லு.
ஆமா, அந்த தவுள் அடிக்க பாத்தியா, அந்த பையனுக்கு வறுப்பு காய்ச்சல்.
அந்த பையனுக்கா அதான் இப்படி இருக்கானோ?
ஆமா ஆமா,
சரி,
அவனுக்கு நக்கு காய்ச்சல். அந்த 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 இருக்கான் பாரு, அவனுக்கு வந்து
ஏய் போட கொசுக்கு உள்ள போகுது.
உள்ள போகுதுன்னா கொசு பத்தியை கொண்டு உள்ள வைக்கணும், கொசு போகாது.
சௌகரியமா படுத்திருக்கான்,
ஆமா எம்மா, உள்ள வா, ஊம்புக்குள்ள வா.
சௌகரியமா படுத்திருக்கான்.
கூடலூரு குண்டு மல்லி வாழை பிடிக்க வந்த வள்ளி, கூடலூரு குண்டு மல்லி வாழை பிடிக்க வந்த வள்ளி, வாச கொத்த மல்லி ஹோய் வாமா கொஞ்சம் தள்ளி, வாச கொத்த மல்லி ஹோய் வாமா கொஞ்சம் தள்ளி, கூடலூரு குண்டு மல்லி வாழை பிடிக்க வந்த வள்ளி, கூடலூரு குண்டு மல்லி வாழை பிடிக்க வந்த வள்ளி, அயாலோ அயாலோ அயாலங்கடி அயாலோ டியாலோ டியாலோ டியாலங்கடி டியாலோ அயாலங்கடி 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 அயாலோ டியாலங்கடி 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 டியாலோ. ஊம்புக்குள்ள வா, ஊம்புக்குள்ள வா. ஏமா ஏய் அப்புறம் வார.
எல்லாம் சேர்ந்து ஆடுதப்பா, எல்லாம் சேர்ந்துல ஆடுது.
ஆட்டுனா ஆடதான் செய்யும், அதுக்கு என்ன செய்ய? உனக்கும் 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 ஏழை இங்கேயும் திங்கு திங்குன்னு ஆடுது.
யோ எங்களுக்கு டைட்டா இருக்குண்டா.
ஆமா, எங்கன கொண்டு இங்க வாப்பல, ஏ இங்க ஊம்புக்குள்ள வா. ஆமா, அப்புறம் நம்ம ஆரம்பிச்சிருவோமா?
ஆரம்பிக்கலாமே.
நம்ம ஆரம்பிக்கணுமா என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
அன்பார்ந்த பெரியோர்களே,
என்னங்கடா உன் கையை அப்பல இருந்து இப்படியே
சப்பா சும்மா இரு, சுவிட்சில் கொண்டு கையை வச்சுட்டேன்,
சுவிட்ச் இங்கே இருக்கு, அங்க இருக்கு.
சாக்கடிச்சிட்டு நல்ல வேலைக்கு டான்ஸ் பார்க்கல கொண்டு கையை வைக்காம போயிட்டேன்.
அப்படியா? ஆளு சோழி முடிஞ்சிருப்ப.
ஆமா, அந்த கை இங்க வந்து வந்து போனா என்ன செய்வேன்?
இங்க பாரு, இந்த கோயில்ல பூசாரி இருக்காருல்ல, அப்ப யார்கிட்ட போகணும்?
வா, பூசாரிட்ட போறீங்க உனக்கு அறிவு இருக்கா? எவ்வளவு பூசாரிட்ட போறீங்க உனக்கு அறிவு இருக்கா?
ஐயோ கேளுடா.
தவுளுக்கார்ட்ட போ, தவுள் அடிக்க சொல்லி தருவாங்க.
போனா சரி
இல்லைன்னா சிங்கிக்கார்ட்ட போ, சிங்கி அடிக்க சொல்லி தருவாரு.
சொல்லி தருவாங்க.
இல்லைன்னா இவ்வளோ நீளத்துல வச்சு ஊதிக்கிட்டு அலையாங்க தெரியுமா?
கருப்பு ஊதி.
கருப்பு கலர் கூதி, பிபி
கருப்பு ஊதி அதான் நான்
கருப்பு ஊதி.
சொல்லுவாங்க.
அவர்கிட்ட போ.
அவர்கிட்ட போனா
அவர்கிட்ட போனா உனக்கு நல்ல ஊதுறதுக்கு சொல்லி தருவாரு.
ஏன் என்னத்த அம்மா போனா உங்க அக்காவை அனுப்பேன்.
இல்லைன்னா ரேடியோ செட்டு கத்த போயேன், ஆளு கிடைக்காம அலையுதாரு. எதுக்கு பிளக்க கொண்டு எதுல நான் சொருவேன்னு அலையுதாரு.
எதுக்குடா? ஏங்க பாரு, உங்க அக்கா அனுப்ப சொல்லிடுவேன்.
எப்பல கேளு, அவர்கிட்ட பேராத படக்குன்னு எடுத்து சொல்லிடுவாரு.
சொல்லு. எம்மான பொம்மனே போனா
பூசாரில் போறேன்னு கேக்கிய கொஞ்சம் உள்ள வா, கொஞ்சம் தள்ளி வா. பூசாரில் போறேன்னு கேக்கிய யாருக்கிட்டே கோயில் கோயிலா கோயில் கோயிலா தூக்கிக்கிட்டு காட்டிக்கிட்டு அலையுதாரு.
ஆ எதுக்கு?
சூட நட்ட நீ அவருக்கு பெத்தலை பிடிச்சிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு அலைய வேண்டியதுதான்.
சரி, ஆமா, என்னத்த ஆலயமணி, கிளிமணி, சுப்பிரமணி.
மேலே ஆட்டுவது ஆலயமணி, கீழே ஆட்டுவது கிளிமணி. நான் வரம்பு என் தம்பி சுடலமணி.
ஏன் ஆட்டு மாதிரி?
ஆமா
உன் பேர் ஆட்டு மாதிரி, அவர் பேரு
ஆ முள்ள மாதிரி.
நல்லா இருக்கு பேரு.
ஆமா ஏம்மா
எப்ப நாத்தத்தை பாரு. அம்மா ஃபுல்லா நாத்தையா கொரோனா காய்ச்சல் கொண்டு தான் இருக்கு போல. பாரு, ஏன் சாலி எடுத்தல துணி,
இது யார் சுண்ணி?
ஏன் சாலி?
உன் சுண்ணியா?
ஏன் சாலியை கொண்டா?
உன் சுண்ணியை வச்சுக்கோம்மா.
எப்பா போச்சு தான் போடணும்.
ஆஹா ஏம்மா அப்ப நம்ம ஆரம்பிச்சிருவோமா?
ஆரம்பிக்கலாமே.
அப்ப கேளும்மா.
சொல்லுங்க.
மேலே ஆட்டுவது ஆலயமணி, கீழே ஆட்டுவது கிளிமணி.
ஆலயமணி, மணி மணி மணி.
என்ன இருக்கான் பாரு, சுடலமணி.
யாரு? சுடலாமணி.
ஆமா அப்புறம் ஆரம்பிச்சிருவோமா?
ஆரம்பிக்கலாமே.
பேரன்போண்ட பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, வருங்காலத்து வாலிப சிங்கங்களே, இக்காலத்து இளைஞர்களே, மாட்டு எங்க ஆடுத காணாம வீட்டுல தூங்கி கிடக்கும் தாத்தா பாட்டி அவர்களே.
பெரியவர்களே, தாய்மார்களே, சிங்கங்களே, அம்மா புண்டா மமனே, இந்த நேரத்துல தாத்தா பாட்டிய தூங்குறியே, அவங்க என்ன செய்வாங்க?
ஏற்கனவே தாத்தாவும் பாட்டிங்க நேரம் சும்மா இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு?
என்ன நடக்கு?
கரகாட்ட நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு.
நடந்து கொண்டே இருக்கிறது.
இந்த கரகாட்ட நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு வீட்டுல இருக்க சின்ன சிறுசுக்கு புள்ள ஆட்டம் பார்க்க வந்துருவாங்க.
பாக்குறதுக்கு வந்துருவாங்க.
வீட்டுல தாத்தாவும் பாட்டி சும்மா கிடப்பாங்களா?
தூக்கி போட்டு ஏறுங்க.
இந்நேரம்
இல்லை அங்கே காலை தூக்கி போட்டு ஏறுங்க.
தூக்கி போட்டு ஏறுங்கண்ணே, இல்ல காலை தூக்கி போட்டு ஏறுங்க.
சேர்ல அவர் ஒண்ணுதப்பா துணி.
ஆமா அவர் துணியை நீ பாரு.
ஆ டேய், அவர் துணி துணி.
ஏம்மா ஏற்கனவே என்ன இங்க கரகாட்ட நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு.
ஆ சரி,
இதெல்லாம் பார்க்கறதுக்கு வீட்டுல இருக்க சின்ன சிறு பிள்ளை ஆட்டம் பார்க்க வந்துருவாங்க. வீட்டுல தாத்தா பாட்டி சும்மா கிடப்பாங்களா?
சும்மா கிடப்பாங்களா?
இந்நேரம் மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
என்னத்த வெத்தலையும் பாக்கும் இப்படிதான் போடுவாங்களா?
வெத்தலையும் பார்க்கும். யார் இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ம் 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 ஆ செய் ஆ செய் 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 செய்.
இந்த பிள்ளை வெட்டுக்கு வெட்டுக்குன்னு ஆடுதா?
ஏம்மா இவ்வளோ தூரம் செஞ்சு உனக்கு வந்துட்டா?
என்னது?
ஏம்மா பாவாடையில் ஊக்கு கண்டு வந்துடாமா. ஏம்மா ஏ இங்கே கேளும்மா, இங்கே கேளு.
சூப்பர். சரி, ஆ சொல்லுங்க.
ஆமா தாத்தா பாட்டி சும்மா இருப்பாங்களா?
சும்மா இருப்பாங்களா?
இந்நேரம் மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
போட்டுக்கிட்டு என்னத்த
ஏற்கனவே பாட்டி வெத்தலை, கேரளா வெத்தலை, மலையாள வெத்தலை, சிங்கப்பூர் வெத்தலை.
வா ஓ வெத்தலை அகல வெத்தலை.
ஏம்மா
ஆமா, பாட்டி வெத்தலை விரிச்சிட்டாங்கன்னா இவ்வளோ அகலத்தில் இருக்கும்.
பிரிச்சுட்டாங்கன்னா இவ்வளவு அகலத்துல இருக்கும்.
அதோட அகலம் ஆகும், அதோட அகலம் கிழிஞ்சிட்டுனா தைக்க முடியாது, தெரிஞ்சுக்கோ.
பாரு,
சரி தலவாக்கா தலாக்கா.
பாத்தியா? கரெக்டாவா?
ஆ கழட்ட வேண்டாம்மா, கழட்டி மோந்து பார்க்க சொல்லு.
பாரு.
ஏமா ஏய் இங்க பாரு, தாத்தா பாட்டி சும்மா இருப்பாங்களா?
சொல்லுடா. ஆ சும்மா இருப்பாங்களா?
இந்நேரம் தாத்தா பாட்டி வெத்தலை முன்னால தூக்கி வச்சுக்கிட்டு அந்த வெத்தலை காம்பை பிடிச்சிக்கிட்டு அவர் டப்பாக்குள்ள இருந்து வெள்ளை சுண்ணாம்பு எடுத்து மேலே இங்கேயே ராவிக்கிட்டு மடிச்சு உரலுக்குள்ள போட்டுக்கிட்டு முழு கொட்டைப்பாக்கு கேரளா கொட்டைப்பாக்கு ரெண்டு கொட்டைப்பாக்க உள்ள திணிச்சு வச்சுக்கிட்டு கொட்டையோட பழத்தோட தள்ளிடுவாரு.
வச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு வச்சுக்கிட்டு ஏ அப்ப ரெண்டு ஒட்டப்பாக்கு.
ஆமா, அந்த ஆளை டொக்கு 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 டொக்குன்னு இடிச்சுட்டு என்னென்ன பேசணும்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா சரி,
அதெல்லாம் சொல்லாம இருக்கக்கூடாது. நாதத்திலே கீதம்பாடி நடந்த இசைப்பாடி நாதஸ்வர வித்வான் நையாண்டிமா சக்கரவர்த்தி, பாம்பே புகழ், டெல்லி புகழ், மலேசியா புகழ், சிங்கப்பூர் புகழ், அந்தமான் புகழ், அமெரிக்கா புகழ், ஜப்பான் புகழ், ஈராக் புகழ், பாகிஸ்தான் புகழ்.
பாடி பாடி. யார் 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 அவங்களாம் போயிட்டு வந்துட்டாங்களா?
இனிமேல் தான் பாஸ்போர்ட் எடுத்து போவாங்க.
உன் வாயில வைக்க யாரு?
யார் தெரியுமா? என்ன ஒரு எந்த என்னம்மா, கல்யாணிபுரத்தை சேர்ந்த செந்தில்குமார்.
ஆ
அவர்களுக்கு மேலே எப்படி இருக்கு பார்த்தியா?
எப்படி இருக்கு பார்த்தாயா?
ஜெய் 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 ஜெய். அம்மா அம்மா, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பர்சா இருந்துச்சுன்னா என்ன அடி அடிப்பீங்க?
என்னதுடா, என்னது என்னது பெருசா இருக்கும்?
உடம்பு தான், உடம்பு தான்.
எங்க உடம்பு இவ்வளவு பெருசா இருக்கா போதாதா? உன்னை தான் வச்சு என்ன செய்ய பாரு. பழத்து போடு.
பழஜூஸ், பழஜூஸ். மக்களுக்கு ஆட்டம் பார்க்க வந்திருக்காங்களா?
எப்ப சுந்த ஏமா ஏய் இங்க வா, இங்க வாம்மா, நல்லா இருப்பேன்.
பழஜூஸ். ஏய் சொல்லுடா.
இங்க கேளு,
ஏம்மா உள்ள போயிட்டு
உள்ள போயிட்டா குடஞ்சி எடு. எப்பல ஏய் இங்க பாரும்மா, உனக்கு தெரியாது.
சொல்லுங்க. ஆ என்ன
அவங்க எப்படி போடணும்?
எப்படி போடணும்?
லேட்டஸ்ட் மாடல்ல போடணும். சொடக்கு மேல சொடக்கு போடுது, சொடக்கு மேல சொடக்கு போடுது, ஏன் விரல் வந்து நடுத்தருவில் நின்று சொடக்கு மேல சொடக்கு போடுது. ஐயா வாங்க வாங்க, எங்க இருக்கீங்க, என்ன செய்வீங்க, எப்பயா செய்வீங்க? சொடக்கு மேல அப்படி சொடக்கு மேல, சொடக்கு மேல சொடக்கு போடுது, ஏன் விரல் வந்து நடுத்தருவில் நின்று சொடக்கு மேல சொடக்கு போடுது.
ஏனே அவ கையில ஒரு தவுளை கொடுங்கண்ணே.
அந்த 3 மைக்கை கொண்டு உள்ள வை.
காணாது, காணாதுடா, காணாது.
உன் தவுளு குச்சியும் சேர்த்து வைப்பா, உன் குச்சியையும் கொண்டு வை. எம்மா இங்க பாரு, உனக்கு தெரியாது.
சொல்லுங்க சொல்லுங்க.
அவனுக்கு அப்படி போட்டாச்சு.
ஒண்ணுமே தெரியும். போடாச்சு.
அடுத்தபடி யார் போடணும்?
யாருக்கு போடணும்?
கண்ணுக்கு மேக காதுக்கு குளுமையாக ஒளி ஒளி அமைப்பாளர் யாருன்னு கேட்டால் வண்ண வண்ண சீரழிஞ்ச பழுப்புகளும் டீப் லைட்டுகளும் ஆம்பளி பார்களும் மைக்குகளும் ஸ்டாண்டுகளும் உயர்வோடும் உயர்களும் ஓம் போடு ஏம் போடு சாமி போடு அம்மன் போடு குத்து வழக்கு போடு கிளியாஞ்சட்டி போடு கை போடு.
யாரு கேட்டா சீரியல் பல்புகளும் டீப் லைட்டுகளும் கார்களும் ஒயர்கள் கை போடு, கும்பிட்டாப்புல இருக்குமே, அதான் கை போடு.
ஆ கை போடு. ஆமா.
உன் பிப்பிக்கும் மதிக்கும் அவனுக்கு நீ சிரிக்க சிரிக்க சிரிக்க.
ஆ ஏன் சுண்டலை தின்ன? ஏன் சுண்டலை தின்ன?
இங்க பாரு, எங்க அக்கா புட்டது இல்லை, அவர் போயிட்டாருக்கு பாரு.
இல்லை அவரு ஆளை காணுமா வரான் ஹெல்மெட்டை.
அவர் பூரிய தின்னு, அவர் பூரிய தின்னு.
அவன் சுண்டலை தின்னு, அவன் சூப்பை குடி, அவன் கொக்கோ கோலா குடி, அவன் முட்டையை கடி, அவன் சர்க்கரை குடி, அவன் புரோட்டா குடி, அவன் பெப்சியை குடி, அவன் சூசு பொரிய கடி.
எதுக்கு அவனுக்கு?
இங்க வா, இங்க வா, இங்க வா. அவன் சூஸ் பொரிய கடி, அவன் பழங்களங்க தின்னு, அவன் கொட்டையை தின்னு, பிளா கொட்டையன்.
பாரு, அவன் கருப்பை கடி, அவனுக்கு வயிற்றால போத 2 கிளாஸ் வாங்கி குடி.
எப்படி எங்க கேளு, அவங்களுக்கு அப்படி, அவங்க எப்படி போடணும்?
சொல்லு, போடுறது எப்படி போடணும்?
லேட்டஸ்ட் மாடலில் போடணும்.
போட நான் தான் போடணுமா?
போடு தொட்டி.
ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா, இந்த பொண்ணு கிட்ட மல்லு கட்டலாமா? ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா, இந்த பொண்ணு கிட்ட மல்லு கட்டலாமா?
வாய் மேல பூ போட்டு ஆஹா ஆஹா பூமா புது பாட்டு. ஆமாமா அதுதானே அருந்தாத விளையாட்டு. ரெண்டுல நீ ஒன்ன தொடுமானே இந்த பொண்ணுகிட்ட வைக்கப்படலாமா? ரொம்ப ஆட்டாதே, ரொம்ப ஆட்டாத, அந்த கீழே விழுந்துட்டா நாய் தூக்கி ஓடிடும்.
பாரு, ஏய், இவன் உனக்கு என்ன வேணும்?
ஆ
இவன் உனக்கு என்ன வேணும்?
அவ அங்க வா.
தங்கச்சி.
ஏன் 3 இருக்கலாம். என் தங்கச்சி.
தங்கச்சினே தம்முன்னு கொஞ்சம் சொல்லுவியோ?
ஆ my அண்ணன் உண்டு.
நீ எனக்கு என்ன உண்டு? அந்த மாதிரி நடந்துக்கோ.
என்ன என்ன மயத்துக்கு என் கூட ஆட வாரா?
படுக்காளி பயலா இருக்கானே.
எதுக்கு ஆட வாரா?
சீ, படுக்காளி பயம்மா.
ஆமாம்
அந்த இருக்கார் பாரு நல்ல ஒரு மாமா.
அவர்கிட்ட போங்க.
பேர் என்ன பேர்? பேர் என்ன பேர்? மாரி பண்ணு. உன் மாமா. உனக்கு மாமானா எனக்கு என்ன வேணும்? அண்ணே.
அம்மா கேளு, ஏய் கேளு.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
அவர் போன 4வது வருஷமே தாலி கட்டிட்டே இருந்த பிள்ளைக்கு.
அதான் வந்தது மடியில போய் உட்காந்தாளா?
ஆமா இங்க கேளுமா.
பரவாயில்லப்பா.
அடுத்தபடி யாருக்கு போடணும்?
யாருக்கு போடணும்?
திருநெல்வேலி நெல்லை பழையப்பேட்டை சேர்ந்த கென்னடி மணிமாலா கரகாட்ட அமைப்பாளர்.
சேர்ந்தா ஏன் எப்படி போடணும்?
அவங்கள எப்படி போடணும்?
அவங்களுக்கு நீங்க தான் போடணும்.
எங்க முதலாளி தங்க முதலாளி பிள்ளை கோணம் நல்ல கோணம் உள்ள முதலாளி. எங்க முதலாளி தங்க முதலாளி பிள்ளை கோணம் நல்ல கோணம் உள்ள முதலாளி. எங்களுக்கெல்லாம் பேரு சொத்து சுகந்தான், தந்தது எல்லாம் இந்த அன்பு உள்ளந்தான். எங்க முதலாளி தங்க முதலாளி பிள்ளை கோணம் நல்ல கோணம் உள்ள முதலாளி. எங்க முதலாளி தங்க முதலாளி பிள்ளை கோணம் நல்ல கோணம். இங்க பாரு அம்மா லைஃப்பை பாரு, ரெண்டு பேத்துக்கும் லைஃப்பை பாரு, பாரு அம்மா அம்மன் இருக்கா லைஃபு. ஆமா.
என்ன பண்ற?